உன் புண்ணியத்துல என் குழந்தைக்கு தினம் பால் கிடைக்குது. நீ நல்லா இருக்கணும்.
கிளி ஜோசியம், கிளி ஜோசியம்.
ஏ கிளி ஜோசியம், இங்க வா.
அம்மா தாயே மதுரை மீனாட்சி.
ஏன் ஜோசரே, இது ஆம்பளை கிளியா பொம்பளை கிளியா?
சாயங்காலம் ஆத்தங்கரைக்கு குளிக்க வரும், அப்ப வந்து பாரு.
ஏண்டி சின்னமணி, உனக்கு எப்ப கல்யாணம்னு ஜோசியம் பாக்குறியா?
எப்ப பாரு உனக்கு இதே நினப்பு. எங்க அண்ணனுக்கு பாக்குறேன்.
யாரு, கருவாயனுக்கா?
அழகா முத்துன்னு பேர் இருக்கு போ. ஏண்டி கருவாயின்னு சொல்ற?
முத்து என்ற கருவாயனுக்கு எண்ணி எண்ணமெல்லாம் நிறைவேற நல்லதொரு பதிலை சொல்லடி ஜெயமாலினி.
ஏன்டா கிளிக்கு ஜெயமாலினி பேர் வச்சிருக்காங்க?
அது துணியை கட்டல, அதனால தான்.
சரியா இருக்குமா ஜெயமாலினி? முத்து என்ற கருவாயனுக்கு ராமர் வனவாசம் போறது வந்திருக்குமா?
ஓடி போனாரும் தேடி வரும், குடியிருப்போரார் குடும்பத்துக்காகாது. கேடு சூழ் ஊழ்வினை உறுத்துவதால் போக வேண்டும் வனவாசமே. என்ன என்னமா இது, என்னமா இது? ஐயோ ஐயோ, என்ன காப்பாத்துங்க.
எங்க அண்ணனையா சொல்ற?
என் கூண்டு கிளி, என் கழுத்து விடுமா, கழுத்து
ஏய் சின்னமணி,
உன்னை என்ன பண்ற பாரு.
விடு, கழுத்து கழுத்து விடுமா.
சின்னமணி, சின்னமணி,
எங்க அண்ணனே வனவாசம் போகணுங்கிற உன்னை என்ன பண்ற பாரு.
ஏய், கிளி எடுத்து கொடுத்த சீட்ல வந்ததா அவர் சொன்னாரு. பாவம், அவர் என்னடி செய்வாரு?
எங்க அண்ணன் எப்படி சொல்லலாம்?
ஐயோ, உங்க அண்ணன் மேல நீ உசிரியா வச்சிருக்கங்கிறதுக்காக அவர் கழுத்தை நெரிக்க போறியே, அறிவு இருக்கா உனக்கு? யோ, எல்லாத்தையும் எடுத்து போயா, நீ வாடி.
ம் தங்கச்சி, உன் வேலையா தான் இருக்குன்னு நினைச்சேன். கையில இருக்க நெல்லை அரைச்சிட்டு வந்துடுறமா. சுவிட்ச போடுமா?
முடியாது. சோத்த தின்னுட்டு சொச்சா இருக்க நல்லா அரைக்கலாம்.
ஆமாடி, சுவிட்ச போடுமா. அண்ணன் சொல்றதை கேட்கணும்.
முடியாதுன்னு தங்கச்சி சொல்ல தட்டக்கூடாது. சாப்பிட்டு வேலை பார்க்கலாம். என் கண்ணு இல்ல.
இத பாருமா, நான் என்ன சொல்றேன்,
அட வாங்க அண்ணா.
நல்ல ருசியா இருக்கு.
கருவாயா, நம்ம முதலாளியை தேடி பக்கத்தூர் ராசார் வந்திருக்காரு. உடனே நாலு இளநீ விட்டு வாங்கிட்டு வர சொன்னார். இந்த அருவா
அதை கீழே போடு.
சாப்பிட்டுட்டு இளநீ போடலாம், ஒன்னும் அவசரம் இல்ல.
என்ன பெத்த ஆத்தா இல்ல, போட்டு வந்துடுறமா.
என்ன பெத்த ராசா இல்ல, சாப்பிட்டுட்டு போடலாம்.
ஏமா, இப்ப இந்த இடத்தை விட்டு நான் போகக்கூடாது, அவ்வளவுதானே?
ஆமா
சரி, இந்த இடத்தை விட்டும் போகல, மேலையும் பார்க்கல, போதுமா?
சரி.
நாலு தானே?
ஏன் நாங்க குடிக்க மாட்டோமோ? அஞ்சா போடுறது.
ஆ ம்
வில்லுக்கு விஜயன், சொல்லுக்கு ஹரிச்சந்திரன், கவட்டைக்கு கருவாயன். ஒரு பயம் ஒண்ணு அசைக்க முடியாத போய்.
அடே அப்பா, உன்னை மாதிரி ஒரு கெட்டிக்காரன் நான் பார்த்ததே இல்லை. அப்ப கொன்னு விட்டேன். நான் வரட்டுமா?
என்னம்மா பண்ற?
கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படவே கூடாதுண்ணா. துப்புங்க.
ம் ம் ம். ஓ, இறங்கம்மா. கணக்கு பிள்ளைக்கு நல்ல உத்தியோகம்.
பங்களா எங்க இருக்கு?
அதோ தெரியுதே, அதான் பங்களா.
ஏன் அது வரைக்கும் வண்டி போகாதா?
வழி இல்லம்மா, வரப்பு மேலதான் நடந்து போகணும். வா
ம்,
வாமா, வா வா. உயரமா நிக்கிறது பூரா ஐயாவது தான் கரும்பு.
இப்படித்தான் போகணுமா? வேற வழியே இல்லையா?
நீ வந்துட்டீல, ஐயா வழி பண்ணிடுவாரு. வா வா.
பவுனே, பாத்து வா, பாத்து.
ஹாய். ஐயோ,
என்னம்மா வரப்புல நண்டா பிடிக்கிற?
ஐயோ பவுனே, பவுனே சதுரடிச்சே. ஐயோ ஏயா கணக்கு, பவுனை பார்த்து கூப்பிட்டு வரக்கூடாது.
அவரை ஏன் கோவிச்சுக்கிறீங்க? வழி இல்ல, ஒண்ணு இல்ல, வெறும் வாய் பேச்சு தான்.
கவலையப்படாத, சீக்கிரமா ரோட போட்டுற, நீ உருண்டு பிறண்டு வரலாம்.
ஐயோ, இது கருவாய் இடமுங்க.
இருந்தா என்னய்யா, ஐயா இந்த இடத்து மேல ஆசைப்பட்டிருக்காருன்னு சொல்லி கேட்டு வாங்கிய. பவுனே பா.
ம், இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்து இருக்க மாட்டேன்.
ஐயோ நீ இப்படி சொல்லாமா? நீ யாரு? தங்கத்தோட தங்கச்சி பவுனாச்சே, தங்க அச்சில வாத்து எடுத்தவ.
முதலாளி பார்த்து வைங்க காலை. கருவாயா,
அட கணக்கு புள்ளையா, வாங்க வாங்க.
உன்னை பார்க்கத்தாப்பா வந்தேன். இல்ல, பண்ணையார் தோப்போட்டி வச்சிருக்கிறைய ஒரு கையாகல இடம், அதுக்கு ஒரு விலையை போட்டு பேசி கிரையத்தை முடிக்கலாம்னு தான்.
யோ, நான் என்ன நிலத்தை விற்கிறேன்னு ஏலமா போட்டேன்?
கருவாயா, இடத்துக்கா பஞ்சம்? இதை வித்துப்புட்டு வேற ஒரு இடத்துல வாங்கிக்கிறது.
இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்க சொல்றியா? நல்ல ஆளியா?
தோப்புக்குள்ள இருக்கிற பங்களாவுக்கு பண்ணையாரு வரப்பு வழியா நடந்து போக வேண்டியதா இருக்கு. உன் இடத்த கொடுத்துட்டீன்னா வாசல் வரைக்கும் வண்டி போற மாதிரி ரோடு போட்டுக்கலாம்னு கேட்டு வர சொன்னாரு.
ஏயா, அவங்க வசதிக்காக என் பூர்வீக சொத்தை விற்க முடியுமா?
அட விரும்பி கேக்குறாங்க, வீண் பொல்லா போயதுக்கு. உள்ள விலைக்கு நீ தர வேணாம்ப்பா, அஞ்சோ பத்தோ கூடுதலா வாங்கிக்க.
யோ, ரொம்ப திமிரியா? வீடு கட்டுறதுக்கும் ரோடு போடுறதுக்குமா விளையிற நிலத்தை விற்க சொல்ற?
கருவாயா, கொஞ்சம் யோசனை பண்ணி சொல்லப்பா.
அது என் தங்கச்சிக்கு சீதனமா கொடுக்கறதுக்காக வச்சிருக்கேன். நீங்க போகலாம்.
கருவாயா போறேன்ப்பா, கபட்டியில் அடிச்சு கண்ணை கலைக்கப்படாத.
ஏய்
என்னடா கொழுப்பா? டேய், கல்ல எறிஞ்சிட்டு ஏன்டா திரும்பிட்ட?
நான் எங்கக்கா இருந்தேன்?
எவன்டா அவன் கல்ல எறிஞ்சவன்? சரியா நாம இருந்தா வெளியே வாடா.
தள்ளிவிடா.
ஐயோ, என்னை விடு, என்னை விடு,
சரியான ஆம்பளையான்னு கேட்டியே, இப்ப கேளு.
என்னை விடு,
போடா புள்ள பூச்சி,
என்னை விடு, விடு.
கத்துடி, நல்லா கத்து.
ஐய், அது ஒண்ணு தொலைக்காம டேய் விடுடா, டேய் விடுங்கடா, டேய் டேய்.
எல்லாரும் அமைதியா இருங்க, பஞ்சாயத்து தலைவர் இப்ப வந்துடுவாரு.
அண்ணே வாங்க, பஞ்சாயத்துல உங்களுக்காக எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க.
வணக்கங்க.
வணக்கம் வணக்கம். இதை பாருமா, நம்ம ஊர் தெய்வம் சித்தனுக்கு பொதுவா இந்த பஞ்சாயத்துல உண்மையைத்தான் சொல்லணும். தம்பிதுரை உன் கையை பிடிச்சு இழுத்தது உண்மையா? ஏன்பா நீ அந்த பொண்ணு கையை பிடிச்சு இழுத்தியா?
இல்லண்ணே, அது வந்து
அண்ணன் தம்பி உறவெல்லாம் வீட்டோட, இது பொது இடம். இங்க கேட்டதுக்கு மட்டும்தான் பதில் சொல்லணும். ஆ தம்பிதுரை தலகுனிஞ்சு நிக்கிறதுனால இவன் அந்த தப்ப செய்தாங்கிறது உறுதியாகு. அதனால இந்த பஞ்சாயத்து அவனுக்கு நூறு ரூபாய் அபராதம் விதிக்கும். என்ன சரிதானே?
சரிதாங்க.
என்ன தீர்ப்பு சரிதானே? ஆ, எதுக்குப்பா இந்த நானூறு ரூபாய்?
நானும் நாளைக்கு நாலு பொண்ணுங்க கையை பிடிச்சு இழுக்கிறேன், அதுக்கு தான் முன்கூட்டியே அபராத தொகையை கட்டுறேன்.
கருவாயா, பஞ்சாயத்து கூடி பேசி விவகாரத்தை பைசல் பண்ணியாச்சு. இப்ப நீ பேசுறது திகிடு முகடான சமாச்சாரம்.
நீதிக்கு பஞ்சமான இந்த இடத்துக்கு பேரா பஞ்சாயத்து. வயசுக்கு வந்த பொண்ண காரணம் இல்லாம கையை பிடிச்சு இழுத்துட்டான். நாளைக்கு அவளை எவையா கட்டிக்கிடுவான்? நீங்க பாட்டு தலையாட்டிட்டீங்க. நான் ஊருக்குள்ள தலை நிமிர்ந்து நடக்க வேண்டாம், அதுக்காகத்தான் அப்படி செஞ்சேன்.
கருவாயா, பஞ்சாயத்து சொல்றத கேளப்பா.
ஏ பெருசு, என் தங்கச்சி உன் பேரனுக்கு கட்டி கொடுக்க நான் சம்மதிக்கிறேன், நீ சம்மதிக்கிறியா? ஏயா, என் தங்கச்சி உங்க வீட்டு மருமகளை ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க, நாளைக்கு அவளை எவையா கட்டிக்கிடுவான்? அதை இந்த பஞ்சாயத்து யாராவது கேட்டீங்களாயா?
கருவாயன் சொல்றதும் நியாயமா தான் தெரியுது.
சரிங்க, நமக்கே அந்த வம்பு.
கருவாயா, அந்த பணத்தை கொடுப்பா, கொடு. உன் கோபம் ஆத்திரம் நியாயமானதுதான். தம்பிதுரை செஞ்ச மாதிரி காரியத்தை நம்ம கிராமத்துல யாரும் செய்யாம இருக்கணும். கருவாயன் தங்கச்சிய தம்பிதுரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும். அதுக்கு அச்சாரமா தான் இந்த பணத்தை வாங்கிக்கிட்டேன். எப்படி?
நல்ல தீர்ப்பு.
அடுத்த முகூர்த்தத்திலேயே கல்யாணம்.
நம்ம நம்ம கிராமத்துல நியாயம் இருக்கு.